அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். மும்மலம் அப்படின்னு யோக தத்துவத்தில் இருக்குது. ஆனால் நிறைய பேர் நம்ம பேசுகிற ஒரு கேள்வியில் கேட்டிருப்போம், மும்மலம் இருக்கக்கூடாது, மும்மலத்தை தவிர்த்து வாழணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது நம்ம ரிசர்ச் பண்ணி போனது கிடையாது. ஆனால் யோகத்தில் யோக தத்துவத்தில் மும்மலத்தை பற்றியான விளக்கங்கள் இருக்குது. இது எனக்கு இல்லை, அந்த மும்மலத்தை நான் வந்து வெளியே தள்ளி வச்சுருக்கேன். ஸோ அந்த மும்மலத்தை யார் உள்ளே வச்சுருக்கீங்களோ இதுக்கப்புறம் நீங்கள் இந்த பதிவு பார்த்துட்டு எடுத்துருங்க. என்னுடைய நண்பர்களாக இருந்தாலும் சரி தான். ஏன்னா என் நண்பர்கள் என்ன சிறு வயதுலேருந்து பார்த்துருக்காங்க, இப்போ என்னுடைய மாறுதல்களையும் பார்த்துட்டு வராங்க. ஸோ அதனால் மும்மலம் நமக்குள்ளே இல்லையா, நம்ம எதனால் இந்த பிரச்சனையை நம்ம ஃபேஸ் பண்ணுறோம் அப்படின்றதுமே நீங்கள் புரிஞ்சுக்கங்க. அதில் முதல் மலம், அதாவது மும்மலம் சொல்கிறோம் இல்லையா, அதில் ஆணவம், கண்மம், மாயை அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாருமே கேள்விப்படுறீங்க, ஆணவம், கண்மம், மாயை. ஆனால் ஆணவம் ஓகே, கண்மம் கிடையாது, இது காமியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இரண்டாவது காமியம், மாயை. ஸோ ஆணவம் அப்படின்றது வந்து என்னுடைய உடம்பு, நான் தான் எல்லாத்துலேயும் தலை சிறந்தவன் அப்படின்ற ஒரு எண்ணம் வருது பாருங்கள். நான் தான் எல்லாத்துலேயும், நான் தான் ஃபஸ்ட்டு வருவேன், நான் அப்படின்ற ஒரு அகங்காரம் வந்துட்டாலுமே உங்களுக்குள்ளே வந்து அந்த மலம் இறங்கிடும். இந்த மலம் இறங்கிட்டாலுமே தான் என்ற அகங்காரம் வந்துட்டாலுமே வாழ்க்கையை நிர்குலமாக்கிடும்னு சொல்லுவாங்க. தான் என்ற அகங்காரத்தை தான் என்ன சொல்கிறாங்க, இந்த மும்மலத்தில் முதல் மலமாக சொல்கிறாங்க, ஆணவம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆணவத்தை தவிர்த்துட்டோம், அடிபணிந்த பணிந்து போகணும், அடிபணிய வேண்டிய அவசியம் இல்லை. பணிந்து நம்ம நடந்துட்டாலுமே, ஆணவம் இல்லாமல் நம்ம நடந்துட்டாலுமே, நான் தான் இந்த உலகத்திலே யோகாவில் சிறந்தவர் அப்படின்னு நான் சொன்னாலுமே நான் ஆணவத்தில் இருக்கிறேன் அப்படின்றது ஒரு மலத்தை நான் உள்ளே வச்சுருக்கேன்றது வந்துடும். ஸோ என்றைக்குமே ஒரு பொழுதுமே நான் தான் அப்படின்னு நான் சொல்ல போகிறது கிடையாது. பட் இருந்தாலும் தான் என்ற அகங்காரத்தை தவிர்த்து, அந்த முதல் மலத்தை தவிர்த்து நீங்கள் வாழ கற்றுங்க. இரண்டாவது மலம் கண்மம் சொல்கிறது, அது காமியம். ஆக்சுவலாக இந்த காமியம்ன்றது என்ன அப்படின்னாக்கா எல்லாவற்றிற்கும் ஆசைப்படுதல், பார்க்குறத எல்லாத்தையுமே அடையணுன்ற ஆசை வந்துட்டாலுமே அவங்க வாழ்க்கை வந்து நிர்குலமாயிடும். ஸோ பார்க்குறத எல்லாத்தையுமே தான் அடைய வேண்டும் அப்படின்ற எண்ணங்களை ஆசைப்படுதல், எல்லாவற்றிற்கும் ஆசைப்படுதல் தான் வந்து இந்த இரண்டாவது மலம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த காமியம்ன்றது நீங்கள் தவிர்த்துட்டீங்க அப்படின்னா, எனக்கு போதும்டா இது அப்படின்னு நினச்சிட்டு ஆசை அதிகமாக இல்லாமல் கண்டதுக்கெல்லாம் ஆசைப்படாமல் வாழ்ந்துட்டாலுமே நீங்கள் ரெண்டாவது மலத்தை கழிச்சிட்டீங்க. மூணாவது மலம் தான் வந்து மாயை. இந்த மாயைனா நம்ம ஒரு தப்பு செய்கிறோம், நமக்கு பின்னாடி எதுவுமே நடக்காது அப்படின்னு நினச்சிட்டு அந்த மாயையிலே நம்ம வாழறது. அதை மாதிரி வாழ்ந்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா நமக்கே தெரியாது பின்னாடி வந்து ஒரு விஷயங்கள் நமக்காக காத்துட்ருக்கு. நமக்கு அது ஒரு பிரச்சனை வர்றதுக்கு நம்ம காத்து, நம்ம ஒரு பிரச்சனையை சார்ந்து போகிறோம் அப்படின்னா நமக்கு ஒரு பிரச்சனை பின்னாடி வரப்போகுது அப்படின்றத நீங்கள் நினைக்கல. யாரோ உங்களை அடிச்சிட்டாங்க அப்படின்னு நினச்சி நீங்கள் பெருமை கொண்டீங்க அப்படின்னா உங்களை அடிக்கிறதுக்கு ஒருத்தவங்க பின்னாடி வராங்க அப்படின்றத நீங்கள் மனசில் வச்சுக்கணும். இந்த மாயையை நீங்கள் தவிர்க்கணும். ஸோ இந்த மும்மலத்தையும் நீங்கள் தவிர்த்து வாழ்ந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் வாழ்க்கையில் அழகாக இருக்கலாம், நீங்கள் யோக நெறிமுறையோடைய வாழலாம். ஸோ உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். மும்மலம்ன்றது ஆணவம், காமியம், மாயை. கண்மம் சொல்கிறோம் இல்லையா, இது காமியம் மாயை யோகத்தில் உண்டு. புரியும் நினைக்கிறேன். புரியலன்னா தொடர்பு கொள்ளுங்க. வாழ்க யோகம், யோகம் இல்லாட்டம். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.